அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேஞ்சுக்கு 749 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிந்துவெளி நாகரிகம் 6th new புக்ல இருந்து 41 கொஷின்ஸ் ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் பண்டைய இந்திய தொடக்க காலம் முதல் சிந்து நாகரிகம் வரை, இது 11th புக்கில் வந்து 2 டெஸ்டா 100 கேள்விகள் கொடுத்துருக்கோம். ஆக மொத்தம் சிந்துவெளி நாகரிகத்தில் 141 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள், இது 6th புக்கில் 63 கேள்வியும், 11th history புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டெஸ்டா 119 கேள்வியும், ஆக மொத்தம் குப்தர்கள்ல 182 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கோம். இதில் ஒரு ப்ளூ பிரிண்ட் சொல்றேன் பாருங்க. எந்த ஒரு கொஸ்டின் வேணாலும் எடுத்து பாருங்க, அது Group 1, Group 2, Group 4 எந்த எக்ஸாம் கொஸ்டின் எடுத்துக்கிட்டாலும் ஒன்று சிந்துவெளி நாகரிகத்தில் ஒரு கேள்வி இருக்கும், இல்லை குப்தர்கள்ல இருந்து ஒரு கேள்வி இருக்கும், இல்லை ரெண்டு கேள்வியுமே சிந்துவெளியிலும் குப்தர்களும் இருக்கும். ஆக மொத்தம் ஒன்று சிந்துவெளியிலையோ அல்லது குப்தர்கள்லையோ ஒரு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. அதனாலேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வரி வரியா பார்த்து கொஸ்டின்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதை படிச்சாவே போதும், அசால்ட்டா ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அதுக்கு அடுத்ததான் டெல்லி சுல்தான் 7th புக்ல இருக்குது இல்லையா, அதில் ஒரு 40 கேள்வியும், அதே மாதிரி 11th history புக்ல இருக்கும், அதில் வந்து பார்த்தோம்னா 3 டெஸ்ட் லிங்கா 132 கேள்விகள் போட்டிருக்கோம். மொத்தம் டெல்லி சுல்தான்ல 172 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வச்சாச்சு. இதுக்கு அடுத்தது முகலாய பேரரசு. இந்த முகலாய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் இருந்து 86 கேள்வி. இதே மாதிரி 11th ஹிஸ்டரியில எடுத்துட்டு இருக்காங்க, நீங்க பார்க்கும்போது அப்டேட் ஆயிட்டு இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் மராத்தியர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் இருந்து 50 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டாக வச்சிருக்கோம். 11th புக்கில் கூடிய சீக்கிரம் அப்டேட் ஆயிடும். அதுக்கப்புறம் விஜயநகர பாமனி அரசு, இதில் 7th புக்கில் 58 கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டாக வச்சிருக்கோம். 11th புக்கில் கூடிய சீக்கிரம் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ப்ராசஸ் நடக்குது, நீங்க பார்க்கும்போது இதெல்லாம் ஃபுல்லாக கூட ஆயிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் தென்னிந்திய வரலாறு இருக்கு இல்லையா, அதில் வந்து 7th புக்கில் இருந்து 60 கேள்வி எடுத்திருக்கோம். 11th புக்கில் நிறையவே இருக்குது, சரிங்களா? அதையும் கூடிய சீக்கிரம் அப்டேட் ஆகிடும். இந்த ஹிஸ்டரியில மட்டுமே நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா 1000க்கு மேற்பட்ட கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்டா வைக்க போறேங்க. இதுல இன்னொரு ப்ளூ பிரிண்ட் சொல்லிடுறேன் பாருங்க. இதுல டெல்லி சுல்தானும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர பாமினி அரசு, இந்த ரெண்டுத்தையும் நீங்க படிச்சீங்கன்னா ஒரு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. அதுக்கு அடுத்தது நீங்க இதே இப்ப நான் சொன்னேன் இல்லையா, குரூப் 1 இருக்கட்டும், குரூப் 2 இருக்கட்டும், எந்த எக்ஸாம் வேணாலும் எடுத்துங்க, Group 4 வரைக்கும் முகலாயர்கள் மராத்தியர்கள், ஒன்று முகலாயர்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பான், இல்லை மராத்தியிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பான், இல்லைன்னா ரெண்டுமே கொஸ்டினாக கேட்டுருவான். ஆக மொத்தம் இந்த தலைப்புகள் நம்ம சிலபஸில் இருக்குது பார்த்தீங்களா, நான் அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறும் பண்பாடும் கொடுத்துருப்பாங்க யூனிட் 4. அதில் ரோம லெட்டர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், தில்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமினி அரசு, தென்னிந்திய வரலாறு. இதை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா சாலிடாக 5 கொஸ்டின்ங்க. அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. 5 கொஸ்டின்றது பெரிய விஷயம். நம்ம என்ன பண்ணிட்டோம், அதில் வரி வரியாக புக்கே இல்லாதவங்க கூட இந்த டெஸ்ட் மட்டுமே நீங்கள் அட்டன் பண்ணால் கூட முழு மதிப்பெண் வாங்குற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். டிஸ்லைக் பட்டன் ஒர்க் ஆகலனா கூட பரவாயில்ல, பண்ணி விட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சூப்பர். அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே இப்போ Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா Group 2 GK online test, Group 2 GK online test அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் இப்போ உங்கள் டிஸ்பிளே தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜில் ஃபர்ஸ்ட்லேயே Telegram குரூப்பும் WhatsApp குரூப்பும் கொடுத்துருப்போம். இந்த குரூப்பில் ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய இந்த 6th 12th வரைக்கும் சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில் 10,000க்கு மேற்பட்ட கேள்விகள் ஃப்ரீ டெஸ்ட்டாக வைக்கிறோன்னு சொன்னோம். அது மட்டுமே அப்டேட் ஆகுங்க. உண்மையை சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே யாருமே இவ்வளோ கொஷின் ஒரு இடத்துல வச்சு ஃப்ரீயாக கொடுத்துருக்கவே மாட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா 5000 கொஷின் ரெடிங்க, இன்னைக்கே ரெடி. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது 10,000 கேள்விகள் 6th 12th வரைக்கும் சோசியல் சயின்ஸில் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொன்னதோட நிறுத்தலை, முதல்ல எவ்வளோ குயிக்காக முடிக்க முடியுமோ அந்த 10,000 கேள்விகளை முடிச்சிடணும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் தாங்க. 2 வாரத்தில் 5000 கொஷின் ஃபினிஷ். இன்னொரு 2 வாரம் எஃபெக்ட் போட்டோம்னா 10,000 கேள்விகள் ரெடி ஆகிடும். இந்த 10,000 கேள்விகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் Group 2 படிக்கிறீங்க, GK பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸை விட்டுட்டீங்கன்னா 75 கேள்விகள் கேட்பாங்க. கரெக்டுங்களா? ரைட். இதில் ஃபர்ஸ்டாக ஜென்ரல் சயின்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஜென்ரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சயின்ஸ் புக்கு 6th 12th வரைக்கும் சிலபஸில் இருக்கிறத படிக்கணும். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதில் ஒரு 15 கேள்வி கேட்கறான்னு வச்சுங்க, சரிங்களா? அவ்வளோவா அதிகம் தான், மேக்ஸிமம் 15 கேள்வி தான் கேட்பான், அதை வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர். கரண்ட் அஃபேர் பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் கிடையாது, நம்ம நியூஸ் பேப்பரில் நடப்பு நிகழ்வுகள் தெரிஞ்சு போடணும். அதில் ஒரு 10 கேள்விகள் கேட்குறான்னு வச்சுங்க, சரிங்களா? இப்போ மொத்தம் நமக்கு 75 கேள்வி. இதில் இந்த ரெண்டு தலைப்புலுமே சயின்ஸ்லையும் கரண்ட் அஃபேர்லையும் 25 கேள்வி கேட்டுறான்னு வச்சுங்க, சரிங்களா? சரி, மீதி 50 கேள்வி இருக்கு இல்லையா? அந்த 50 கேள்வியில கிட்டத்தட்ட 40ல இருந்து 45 கேள்விகள் சோசியல் சயின்ஸ் 6th 12th வரைக்கும் சோசியல் சயின்ஸில் தான் கேட்பாங்க. உங்களுக்கே தெரியும், 11th 12th social சயின்ஸ்னு இருக்காது. வரலாறுக்கு தனி புத்தகம், புவியியலுக்கு தனி புத்தகம், எக்கனாமிக்ஸ் தனி புத்தகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அறிவுக்கு தனி புத்தகமாக இருக்கும். எல்லாமே சேர்ந்தது தான் சோசியல் சயின்ஸ். தெளிவாக புரியுதுங்களா? அப்போ 40ல இருந்து 45 கேள்வி கேட்குறாங்கன்னா இதில் நீங்கள் 40 எடுத்துறீங்கன்னு வச்சுங்க, எடுத்துட்டா கன்ஃபார்மாக உங்களுக்கு வேலை. புரியுதுங்களா? அது மைன்ஸ் வரைக்குமே யூஸ் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா வரி வரியாக எடுத்துருக்கோம். நம்பலன்னா பாருங்களேன், இப்போதைக்கு இது இப்போ இருக்கிற எல்லா லிங்க்குமே டெஸ்ட் இருக்குங்க, அதனால ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட்டு 10th social சயின்ஸில் 2284 கேள்வி எடுத்து முடிச்சாச்சு. ஏன்னா இந்த 10th social சயின்ஸில் மினிமம் 15 கேள்வி கேட்பான். ஏன் நீங்கள் நம்பலன்னா போன இன்னி நேற்று நடந்துச்சுல குரூப் 1 எக்ஸாம், அதில் கூட போய் பாருங்க, 10th social சயின்ஸ்லேருந்து 15க்கு மேலே கேட்டிருப்பான். எந்த கொஸ்டின் வேணாலும் எடுத்துங்க, அந்த அளவுக்கு முக்கியம். அதில் வந்து வரலாறுல 758 கேள்வி எடுத்திருக்கோம். இது 10th புக்கில் மட்டும் சொல்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் 315 கேள்வி, குடுமியல்ல 305 கேள்வி, புவியியல்ல 906 கேள்வி. ஆடேங்கப்பா, கம்ப்ளீட்டுங்க. எப்போ வேணாலும் நீங்கள் வந்து எழுதி பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு யூனிட் படிக்கிறீங்களா புக்கில், அப்படியே ஒரு டெஸ்ட் அடிச்சு பார்க்கணுமா, வந்து எழுதிங்க, அவ்வளோதான், சூப்பரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே தாங்க இப்போ புதுசாக வரலாறை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ 2 டேஸாக தான் வரலாறு ப்ராசஸ் நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் அதனால தான் அப்ராக்சிமேட்டின்னு போட்டிருக்கேன். இன்னைக்கு ரேட்டுக்கு 749 கேள்வி அப்டேட் பண்ணியாச்சு. இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு 200 கொஸ்டின் அடிச்சாங்களா, ப்ரோக்ராம் பண்ணாங்களா, ஆன்லைன் டெஸ்ட்டா, அப்படியே அதில் அப்டேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால நீங்கள் பார்க்கும்போது அது 1000 கூட மாறிட்டு இருக்கும். ஏன்னா இப்போ வந்து பாருங்க, டெல்லி சுல்தான் வரைக்கும் அப்டேட் ஆயிடுச்சு. முகலாயர்கள் நான் இப்போ வீடியோ போடும்போது முடிஞ்சிருச்சு, டைப்பிங் முடிஞ்சிருச்சு, கொஸ்டின் தான் அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இதில் ஆட் ஆகிடும். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்புங்க. இந்திய ஆட்சியில் நம்ம சிலபஸில் கொடுத்துருப்போம் இல்லையா, அதில் வந்து பாருங்க, குடிமையில் 165 கேள்வி, 6th குடிமையில், 7th குடிமையில் 230 கேள்வி, அதுக்கப்புறம் 8th குடிமையில் 326 கேள்வி, அதுக்கப்புறம் 9th குடிமையில் 214 கேள்வி, அதுக்கப்புறம் 10th குடிமையில் வந்து 305 கேள்வி சரிதான். அதுக்கு அடுத்ததா 11th அரசியல் அறிவில் 568 கேள்வி, அதுக்கப்புறம் 12th அரசியல் அறிவில் வந்து 798 கேள்வி. ஆக மொத்தம் 2600 கேள்விகள் ரெடியா இருக்குதுங்க. இப்போ நீங்களே கூட்டி பாருங்க, இந்த 2600 கேள்வி இந்திய அரசியலமைப்புலையா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10th social சயின்ஸில் வந்து ஒரு 2200 கேள்வியா, சயின்ஸில் ஒரு 749 கேள்வியா, முதல் இதை கூட்டி பாருங்க, அப்ராக்சிமேட்லி 5000 கொஸ்டின் ஆயிடுச்சா? சூப்பரு. அப்போ நாங்கள் சொன்ன மாதிரி கரெக்டாக தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் இவ்வளவும் என்னால் படிக்க முடியுமான்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய ஸ்டைலில் படிச்சுட்டு வாங்க. டெஸ்ட் மட்டும் இங்கே வந்து இப்போ எப்படி நீங்கள் ஜிகே படிக்க போகிறீங்க, சோசியல் சயின்ஸ் படிக்க போகிறீங்க, ஹிஸ்ட்ரி படிக்க போகிறீங்க. இப்போது சிந்துவெளி நாகரிகம் படிச்சீங்கன்னா எங்கே போனாலும் சிந்துவெளி நாகரிகம் அவ்வளோதான். அதுக்கு நம்ம டெஸ்ட்டு இருக்கும், ஒரு 141 கேள்வி வந்து எழுதி பார்த்துங்க, சரிங்களா? உங்களுக்கு ஷெடியூலாக வேணும்னா எங்களால் இப்போதைக்கு ஷெடியூலாக கொடுக்குறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா இப்போதைக்கு இன்னும் ஒரு 2 வாரத்தில் 10,000 கொஸ்டின் முடிச்சிடணுங்க. 2 வாரத்தில் 10,000 கொஸ்டின் முடிச்சிட்டுனா ஒர்க்கு ஃபினிஷ். 40 கேள்விக்கு நம்ம கிட்ட மெட்டீரியலும் டெஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அப்போ இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி படிக்கணும் அப்படின்ற ஷெடியூல் போட்டு கடைசி 50 40 நாள் 50 நாள் அந்த குரூப் 2க்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அப்போ வந்து இதெல்லாம் படிக்கலாம் அப்படின்றத ப்ளூ பிரிண்டோடு நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு இந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணிட்டு வந்துருங்க. சூப்பர், தெளிவாக புரிஞ்சிருச்சா நாங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோன்னு? சூப்பர்ப்பா. சரி, இப்போ இந்த டெஸ்ட் எப்படி அடிச்சு பார்க்கறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனிதிங் ஏதாவது ஒரு லிங்க் கிளிக் பண்ணுங்க. நம்ம வரலாறு தானே இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம், அதனால நான் வரலாறு பேஜுக்கு வந்துடுறேன். இதை பாருங்க, மேலே இருக்கா? ஸோ இந்த கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. உங்களுதுலாம் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும், எங்கள் சைடு நெட்டு ஸ்லோவாக இருக்குது. இதில் சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு இருக்குது 6th book, அதை கை வைக்கிறேங்க. அதை கை வச்சுக்கினா நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு கொண்டு போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதை பாருங்க, இதில் வந்துட்டுமா, இதில் வந்து 41 கேள்வி இருக்குது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ப்ளூ கலர் பட்டனை கை வைங்க. கை வச்சிங்கன்னா இப்போ நான் கொஸ்டின்லாம் உங்களுக்கு படித்து காட்ட போகிறதில்ல. ஜஸ்ட் இப்போ ஒரு கொஸ்டின் படிக்கிறேன்னா இதில் வந்து இப்போ ஆப்ஷன் டி கை வைக்கிறேங்க, அனைத்தும் அப்படின்றத கை வைக்கிறேன். அதான் கரெக்டுன்னா அந்த ஆப்ஷன் டியை கை வைங்க. இப்போ பாருங்க, கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், well done you are correct அப்படின்ற ஒரு மெசேஜும் வந்துடும், சரிங்களா? அப்போ இந்த கொஸ்டின் கரெக்ட், நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தா அடுத்த கொஸ்டின் நான் படிக்கல, ஜஸ்ட் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேங்க. இப்போ நான் ஆப்ஷன் ஏ கை வச்சேன்னா தவறு, தவறுனா ரெட்ல ஹைலைட் பண்ணிடும். அதுக்கு எது சரின்னு பார்த்தீங்கன்னா கிரீன்ல இருக்கிறது சரி. அப்போ சரியா இருந்தால் கிரீன்ல மட்டும் ஹைலைட் பண்ணும், தவறா இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணிட்டு அதுக்கு எது சரியோ அதை கிரீன்ல சொல்லியிருக்கும். சரிங்களா? இதுக்கு மேலேயே லைவ் ஸ்கோர் கொடுத்துருப்போம். இப்போ நீங்க எந்த கொஸ்டின்ல இருக்கீங்க அப்படின்றது இருக்கும். இருக்கு பாருங்க. இதுக்கான மீனிங் என்னன்னா 2/41னா மொத்தம் 41 கேள்வி, நீங்க ரெண்டாவது கேள்வியில் இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். லைவ் ஸ்கோர்னா இப்போ நீங்க ரெண்டாவது கேள்வியில் இருக்கீங்க இல்லையா, இந்த ரெண்டாவது கேள்வி பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு மார்க் வாங்கியிருக்கீங்க, ஒரு கொஸ்டின் கரெக்டு. இது மாதிரி வச்சிருவோம். சரிங்களா? ஜஸ்ட் ரிவிஷன் தான், கட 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 கடன்னு பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் போதும், அடிச்சு கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த 10,000 கேள்வி இதை எப்படி படிச்சு பண்ணிக்க போறலாம் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்னா கடகடன்னு முடிச்சிடலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க வேற ஏதாவது இன்ஸ்டியூட்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிட்டீங்க, அவங்க பிடிஎஃப் ஓஎம்ஆர் ஷீட்லாம் அனுப்புறாங்க, அதை நான் ஃபாலோ பண்றேன். அப்போ இதை நான் எப்படி ஃபாலோ பண்ண முடியாது, டைம் இருக்காது, ரெண்டும் குழப்புற மாதிரி இருக்குமே நீங்க கேள்வி கேட்கலாம். பட் அது தவறுங்க. ஏன்னா இப்போ சிந்துவெளி நாக்குறீங்கன்னா நான் 131 கேள்வி வச்சிருப்பேன், பட்டு 141 கேள்வி வச்சிருப்பேன். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 50 கேள்வி வச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ 50 கேள்வி முக்கியமானது கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை ஓஎம்ஆர் ஷீட்டில் அடிச்சு பார்க்குறீங்க, எல்லாம் ஓகே. பட் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டு, அதாவது ஒரு 200 கொஷின் எடுத்து பிடிஎஃப்ல அதை ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேடோ பண்ணி அந்த ஆன்சரை வெரிஃபை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட நீங்களே செஞ்சால் கூட 3 மணி நேரம் ஆகும். 200 கொஷின்னா கரெக்டா இல்லையா? கரெக்ட். ஆனால் நம்ம ப்ராசஸில் இதே நீங்கள் 1 மணி நேரம் ஒதுக்குனா போதும், 500 கொஸ்டின் அடிக்கலாம். நீங்கள் டவுட்டாக இருந்தால் அடிச்சு பாருங்க. ஏன்னா நாங்கள் உட்காந்து நம்ம டீமே பார்த்துச்சு. ஏன்னா கொஸ்டினை படிக்கிறீங்க, அடுத்த செகண்ட் கிளிக் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் கொடுக்குறீங்க. அப்போ 1 மணி நேரம் ஃப்ரீனா 500 கொஸ்டின் அடிக்கலான்றேன். அப்போ எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு முடியுது. ஜஸ்ட் நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கும் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனா போதும், இந்த சிந்துவெளி முடிச்சிடலாம். நீங்கள் ஒன்றும் உட்காந்து அடிச்சு பாருங்க, 41 கேள்வி டைம் வச்சுக்கோங்க, 10 நிமிஷத்தில் ஃபினிஷ் ஆகிடும். இதே நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்லாம் பண்ணீங்கன்னா 1 மணி நேரம் ஆகும். சரிங்களா? நான் அதை பண்ண வேணாம்னு சொல்ல, பட் இது 10,000 கேள்வின்றது டைரக்டாக எக்ஸாமில் வரப்போகுது, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் தான் கமாண்டில் சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இன்னும் 2 வாரத்தில் ஃபினிஷ் பண்ணிடுவோம் அப்படின்ற இருக்கோம். நீங்கள் கொடுக்குற மோட்டிவ் தான் அதை முடிக்க முடியுமா இல்லையான்னு தெரியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேக்ரவுண்ட் ஒர்க்குன்னு. சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.